வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சனிக்கிழமை பிறந்தவங்க, இங்கிலீஷ் தேதி எட்டு பதினேழு இருபத்தாறு தேதிகளில் பிறந்தவங்க, இவங்க எல்லாருமே கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. அதனாலே பல நன்மைகள் நிகழும். ஆமாம், அதே மாதிரி மகரம் கும்பராசிக்காரர்கள், மேற்கு பார்த்த வாசல்ல வீட்டில் குடியிருக்கிறவங்க, சொந்த வீடோ வாடகை வீடோ இவங்களும் செய்யறது நல்லது. சனிக்கிழமை எப்படி இருக்க போகிறது ராசி பலன் இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை, அவசரம். ஆனால் நீங்கள் சுறுசுறுப்புன்னு நினைப்பீங்க. தடுமாற்றம், ஆனால் நீங்கள் அதை வேகம்னு நினைப்பீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் யமுனையே போற்றி. யமுனா நதி சனி பகவானுடைய சகோதரி. சொன்னா தப்பிச்சுக்கலாம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான் வழிபாடு முக்கியம். ஏழை எளியவனுக்கு காசு பணம் கொடுங்க, நல்லது. அனுகூலமான எண் ஆறு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களோட தாராள மனப்பான்மையும் மனோதிடமும் தைரியமும் ஜெயிக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு, அதான். அதனாலதான் ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். காலம் முக்கியம். எவ்வளவு புத்திசாலியும் தோற்று போகிறான், முட்டாள் கூட ஜெயிக்கிறார். காரணம் கிரக நிலைகள் என்று நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான நாள். நடப்பது நல்லது, நல்லதே நடக்கும். நீங்க எதிர்பாராத விதமா ஒரு மோசமான விஷயம்னு உங்க பார்வையில நினைக்கிறது கூட நடந்தா கூட அதனோட விளைவு நல்லதா இருக்கும். அதுதான் விசேஷம் இல்லைங்களா? இந்த காதல் கவிதைகள் எல்லாம் சொல்லுவாங்க, நீ தூக்கி விட தயாராக இருந்தால் நான் எத்தனை முறை வேண்டுமானாலும் கீழே விழ தயாராக இருக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான். எனவே நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். அற்புதமான பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை.
சிப்பி பொறுமையாக இருந்தால் மணலை கூட முத்தாகுது. அந்த மாதிரி தான் கலக்கரைக்கு நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவும் மிதுன ராசிக்கு பொறுமைங்கிறது கைவந்த கலை. மற்றவங்க தோத்த உடனே திரும்பவும் அதுக்கு முயற்சி செய்ய மாட்டாங்க. ஆனால் திரும்பவும் நீங்கள் அதுக்கு முயற்சி செய்வீங்க. எதில் தோத்தோம், எப்படி தோத்தோங்கிறத ஆராய்ஞ்சு அதை நகர்த்தி அதை தவிர்த்து திரும்பவும் வெற்றி அடைகிற குணம் உங்கள் குணம். அந்த குணம் இன்னைக்கு ஜெயிக்குது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, என்ன ஒரு ஞாபக சக்தி, என்ன ஒரு புத்தி கூர்மை, என்ன ஒரு பேச்சு சாமர்த்தியம், அப்பா அற்புதம். கலக்கிறீங்க, அசத்துறீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய வாழ்நாளில் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். நீங்கள் எதிர்பாராத விதமாக நடந்தால் கூட அதனால நல்லது வரும். அதான் பிரமாதமாக இருக்கும். மாட்டினுடைய சாணி தான் உரமாக மாறுகிறது இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கு நடப்பது உங்களுக்கு நல்லதை தரும் உறுதி. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. வீண் வீம்பு, பிடிவாதம், அவசரம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீடுல எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க, நல்லது. என்ன மந்திரம்? ஓம் ஓம் சாயாதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். சனி பகவானோட அம்மா பேரு சாயாதேவி. சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் ஏழு எட்டு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை கருப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, கலகலான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். நிம்மதி, உயர்வு எல்லாம் கிடைக்கும். நிச்சயமாக நல்லதே நடக்கும். நடப்பது நல்லது அப்படின்னு நம்பிக்கை வைங்க. நிச்சயமா நடக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. பிரமாதமான சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துளாராசிக்கார நேயர்களை, வீண் செலவு, பேச்சினால வம்பு, எப்படி தப்பிக்கிறது? கையிலையும் பையிலையும் பணம் அளவா இருக்கணும். இன்னைக்கு இறக்க குணம் இன்னைக்கு வேண்டாம். கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் நீலாதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, அவசரப்பட்டு தோத்து போயிடுவீங்க. சுறுசுறுப்புங்கிற பேரில் வேகமாகி மோதிடுவீங்க. எதிர்பார்த்தது நடக்காது, வெற்றி கிடைக்காது. சரி, வெற்றி வேணாம், தோகாமல் இருக்க என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைங்க. என்ன சொல்றது? ஓம் பைரவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் கருப்பு பச்சை. தனுசு ராசிக்கார நேயர்களை, அவ்வளோ சிறப்பான நாளா இல்லை. முன்கோபம், சாந்த புத்தி கிடையாது, கலவரம், குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் இருக்கு மனசுக்குள்ள. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் மனசு நிம்மதியாயிடும், கோபம் குறைஞ்சு போயிடும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ வெங்கடாஜலபதி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரம் கோபத்தை குறைக்கும் உறுதி. ஆமாம். நிதானம். அனுகூலமான எண் ஏழு எட்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் கருப்பு பச்சை. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷமான நாளாக கட்டாயம் இருக்கும். கலகுறீங்க, சந்தோஷம், பிரமாதம். ஆமாங்க, போங்க கலகுங்க. ஆங்கிலத்தில் it's your day அப்படிம்பாங்க. அப்படின்னா இந்த நாள் உங்கள் நாள்னா இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லது, நடப்பது நல்லது, நல்லதே நடக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு ஒன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் பச்சை கருப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் ஜேஷ்டா தேவியே போற்றி, ஜேஷ்டா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். கொடுக்கல் வாங்க வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. வண்டி ஓட்டுறது கவனம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. மீனராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், கலகுறீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். உங்கள் குணங்கள் கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால ஜெயிக்கும், பிரமாதம். ஏனென்றால் இன்னைக்கு வந்து உங்க குதிரை ஜெயிக்கும்பாங்க. அதாவது நீங்க பணம் கட்டுற குதிரை ஜெயிக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு என்ன செஞ்சாலும் அதுல உயர்வு வரும். அதுக்காக போய் யாரையும் அடிக்க வேண்டாம், மிரட்ட வேணாம். ஆனா உங்க கிரகநிலைகள் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் கடல்ல விழுந்தா கூட திரும்ப புத்துக்களோட திரும்பி வந்துடுவீங்க. அதான் அதான் விசேஷம், சிறப்பு. கீழே விழுந்தீங்கன்னா கூட உளுந்த இடத்துல ரெண்டு காசு கிடக்கும். ஆமாம், தங்க காசான்னு கேட்காதீங்க, வெள்ளி காசான்னு கேட்காதீங்க. ஆமாம், உயர்வு வரும், அது உறுதி. அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை ஆறிலிருந்து ஏழரை. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை ஏழரை டு ஒன்பது. மேற்கு பார்த்த வாசல்ல வீடு சில பேருக்கு ரொம்ப ராசியாக இருக்கும். ரிஷபம், துலாம், மகரம், கும்பத்துக்கு. மீதி இருக்கிறவங்களும் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஜோசியர்கிட்ட வீட்டை காட்டி ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது. மகரம் கும்பராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியில நீலக்கல் பைத்த மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.